Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஒரு தடவை வடக்கே ஒரு ஊர்ல டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் தன்னோட அண்ணா, மன்னி, அண்ணாவோட பிள்ளை கண்ணனோடவும் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக நின்னுட்டு இருந்தாளாம். அப்போ பம்பாயிலிருந்து தம்பதி இருவரும் அவளுடைய பெண் குழந்தையோட தரிசனத்துக்கு வந்திருந்தாளாம். வித்யார்த்தி நாராயணன் அப்படிங்கிறவரு அவ கிட்ட விசாரிச்சு பெரியவா கிட்ட அறிமுகம் செஞ்சு வச்சாராம். கொஞ்ச நேரம் மௌனமா இருந்த பெரியவா திடீர்னு ரொம்ப வருத்தம் தோஞ்ச குரல்ல, நான் மடத்தை விட்டு என் பொறுப்பை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். வர வர கண்ணும் சரியா தெரியல, காதும் கேட்கல, நடக்கவும் முடியல. வேண்டாம்னு சொன்னாலும் கேட்காம என்னோட தொடர்ந்து கைங்கரியம் செய்ய அன்பர்கள் வரா, அவளையும் பராமரிக்க வேண்டியிருக்கு என சொல்லி வந்தவர் அடுத்து தடாலடியா யாருமே அதுவரை கேட்டிராத ஒரு விஷயத்த சொன்னாராம். அது என்னன்னா, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாராம் பெரியவா. இப்படிப்பட்ட ஒரு குறைபாட்டை எதிர்பாராத அன்பர்களோட மனசு ரொம்பவும் வேதனைப்பட்டுதாம். குறிப்பா பத்மா சுப்பிரமணியம் மனம் ரொம்பவுமே வேதனைப்பட்டதாம். அவர் அண்ணா பையன் இத கவனிச்சு அத்தை அழும் அளவுக்கு கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு அவரை சமாதானம் செய்ய முற்பட்டாராம். அவருக்கும் அவர் தந்தைக்கும் பெரியவா வேற எதையோ சுட்டி காட்டவே நடத்தப்படும் ஒரு நாடகம் அப்படிங்கிறத யூகிச்சாளாம். ஆனா அதுக்குள்ள பத்மா சுப்பிரமணியம் நான் ஏதாவது செய்யறனே அப்படின்னு கேட்க பெரியவா, நீ ஒன்னும் செய்ய வேண்டாம், சமர்த்தா இரு, அது போரும் அப்படின்னு சொல்லிட்டாளாம். அப்போ அந்த நாடகம் எதற்கு அப்படின்னு வெளிவந்ததாம். அங்கு வந்திருந்த பம்பாய் பக்தர் தன் கன்னத்துல போட்டுண்டு அழுதபடி, பெரியவா ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், க்ஷமிக்கணும், பரம்பரையா மடத்துக்கு பண்ணி வந்ததை விட்டுட்டேன், இப்பவே திரும்பி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி அந்த ஊர் கடத்தெருவுக்கு போய் அரிசி, பருப்பு, காய்கறி, பழம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து பெரியவா கிட்ட சமர்ப்பித்தாராம். ஏதோ ஒரு சூழலில் அவருடைய பெற்றோர் செஞ்சுண்டு வந்த கைங்கரியத்தை ஞான திருஷ்டியால உணர்ந்து பக்தருக்கு அந்த பாக்கியத்தை மீட்டு கொடுக்கவே இப்படி ஒரு நாடகம் நடத்தி அனுகிரகம் பண்ணியிருக்கா ஸ்ரீ மகா பெரியவா. இப்படிப்பட்ட குருவை அடைஞ்ச நாம் எல்லாரும் பாக்கியசாலிகள் தானே.
நாம எல்லாருமே கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச உதவிய தேவைப்படுறவாளுக்கு கண்டிப்பா செய்யணும். இந்த நேரத்துல எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. பெரியவா அடிக்கடி சொல்ற அந்த பிடியரிசி திட்டம் கூட ஒரு சிறந்த கைங்கரியம்தான். நம்மளோட வாழற சக ஜீவராசிகளை காருண்யத்தோட நம்ம கவனிச்சுண்டா அந்த பரமேஸ்வரனான மகா பெரியவா இந்த லோகத்துல இருக்க எல்லாருக்கும் அனுகிரகம் செய்வார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.